அனைவருக்கும் வணக்கம். ஜெய்பாலா யூடியூப் சேனல் சார்பாக உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். ஜெய்பாலா ஜெய்பாலா ஜெய்பாலா. பீஷ்ணத்தம் சட்ராய் வித்மி கஷேத்திர பாலகாய திமிஹி தன்னோ பைரவ பிரஜோதயாது. நமஸ்தேஸ்து பகவதம் விஸ்வேஸ்வராய மகாதேவாய திரம்பகாய திருபந்தகாய திருகாலாக்கினி காலாய காலத்திருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய சிர்மன் மகாதேவாய நம. பைரவரை மனதார பிரார்த்தனை செய்து கொண்டு சிவபெருமான அனுகிரகத்தாலும் பைரவர் பெருமானுடைய துணை கொண்டு இன்றைய தினம் தேய்பிறை அஷ்டமி கால பைரவர் வழிபாடு. இந்த தேய்பிறை அஷ்டமி அஷ்டமி சொல்லிட்டு வரோம். கால பைரவர் வழிபாடுல நம்மளுக்கு என்னென்ன நன்மை உண்டாகுது, நம்ம வழிபாடு செய்வது நம்மளுடைய கர்ம வினை எவ்வாறாக குறைந்து போகுது, நம்ம குடும்ப கஷ்டம் எப்படிலாம் நிவர்த்தி பண்ணி விடுறாரு, அந்த பைரவருங்கிறது சொரூபம் எப்படி அப்படிங்கிறது பார்ப்போம். அதனால நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. தேய்பிறை அஷ்டமி அப்படின்னா காலபைரவ வழிபாடுங்கிறது காலங்காலமாக இருந்து வருது. ஆனா சமீப காலமாக இது கொஞ்சம் பிரபலமாக இருக்குது. ரொம்ப பாப்புலர் சொல்லும், பிரபலமா நிறைய பேர் காலபைரவ வழிபாடு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அது முன்னாடி நாகரிகம் கம்மி. ஒரு 25 வருஷம் முன்னாடி கூட போன் வசதி அவ்வளவா கிடையாது, யூடியூப் கிடையாது, தகவல் தொடர்பு கம்மி, லெட்டர் போட்டால் தான் தெரியும். அல்லது ஏதாவது ஒரு விசேஷம் ஒரு கோயிலுங்கிற அந்த அருகாமையில் இருக்கக்கூடிய கோயில்ல யார் யார் இருக்காங்களோ ஒரு சிவன் ஆலயம் அவங்களுக்கு மட்டும்தான் அந்த விஷயம் தெரிஞ்சிட்டு இருந்தது. அப்போ பாமர மக்களுக்கு அது கொஞ்சம் தெரியாமலேவே இருந்தது. ஆனா எப்பவுமே அந்த காலம் காலமா காலபைரவ வழிபாடு இருந்துட்டு வருது. அந்த காலபைரவ வழிபாடு அப்படிங்க வரும்போது முதல்ல என்ன அப்படின்னா பயம் உண்டாகுது. பயத்தை உண்டாக்கிட்டாங்க. காலபைரவ வழிபாட்டா உங்களை அடிச்சிரும், உங்களுக்கு சத்ருநாசம், அவர் அணுகும் போது ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த பெரியவங்க அவருடைய வழிபாடு வந்து கொஞ்ச நாள், கொஞ்சம் காலமே சொல்லலாம், நாள் கூட சொல்றதோட கொஞ்சம் காலமே தடையாகவே இருந்தது. ஆனா வழிபாடு இருந்தது, தடையாகவே இருந்தது. அப்ப அந்த தடைக்கு வழிபாடு நம்மளுக்கு வந்து எப்படி அப்படிங்கிறது பார்க்கும்போது அது வந்து சரியான முறையில மக்களுக்கு புரியாமல் போயிடுச்சு. ஏன்னா பயம் முறுக்கியதால் அதை வந்து போயிட்டாங்க. அப்போ காலப்போக்கு மாற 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 நாகரிகம் கொஞ்சம் கொஞ்சம் வளர வளர இதுக்கு உண்டான வேலை வந்து அந்த வழிபாடு வந்து சரியான முறையில கொஞ்சம் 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 இயங்க ஆரம்பிச்சுது. ஏன்னா அந்த பயம் வந்து களைய ஆரம்பிச்சுது, எது நடந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு. அதனால இதெல்லாம் வந்து நம்ம வந்து சரியான முறையில செலிப்ரேஷன் இல்லை அப்படின்னு சொல்லுவோம். அப்போ இதுக்குண்டான தன்மை உண்டாகலப்ப காலபைரவரை நம்ம வழிபாடு செய்யும் போது முதல்ல நம்மளுக்கு என்ன செய்யுது, கர்மாவினை நிவர்த்தி பண்ணி விடுது.
அப்ப கர்மா வினை கர்மாவும் வந்து துன்பத்தில இருந்து விடுதலை பெறுது, கஷ்டங்கள் தீருது. இந்த வழிபாடுனால நம்மளுக்கு என்ன, பைரவருக்கு நம்மளுக்கு எல்லாமே செய்யலாம் அப்படிங்கிறது ஒரு தைரியமும் உண்டாச்சு. அப்ப வீட்டுல வழிபாடு செய்யலாமான்னா வீட்டுல வந்து ஒரு பைரவர் படம் வச்சு ஒரு செவரளி பூ சாத்தி தீபம் ஏத்தி வழிபாடு செய்யும்போது நல்ல பலன் கொடுக்கும். அதனால செவரளி பூ தான் சாத்தணும். அதனால சிகப்பு பூ சாத்தி வழிபாடு செய்யும்போது தான் அந்த உக்ரம் தன்மை சொல்லும். அதனால பயமுறுத்தி வச்சுட்டாங்க. அந்த உக்ரம் உக்ரம் உக்ரம்னா ஒரு பயம், நம்மளுக்கு ஏதாவது கஷ்டத்தை திருப்பி உண்டாயிடுமோ அப்படின்னு. ஏன்னா நம்ம கிட்ட கர்மா இருக்குது இல்லையா, நம்மகிட்ட இருக்கக்கூடிய பாவம் அது சேர்ந்து வந்து செல்லும் அப்படிங்கறதுனால அது வந்து இதாகுது. அந்த பயத்தாலதான் அது வந்து தடுக்கப்பட்டது. அதனால சிவன் கோயில போய் தேய்பிறை அஷ்டமி தோறும் கால பைரவருக்கு சாயங்கால நேரம் போய் அர்ச்சனை செய்து வரும்போது உங்களுக்கு எல்லா விதமான நன்மை நடக்கும். சரிங்களா? எல்லாமே கால பைரவருடைய காயத்ரி மந்திரம் முதல்ல சொன்னது, திஷ்டதம் சட்டாய் வித்மி கஷேத்திர பாலகாய திமி தன்னோ பைரவ பிரஜோதயாது அப்படிங்கிற மந்திரம் தொடர்ந்து சொல்லி சுத்திட்டு வரணும். அந்த பைரவர் சன்னதி சுத்தி வரக்கூடிய அமைப்பா இருந்தா அந்த மந்திரம் சொல்லிட்டே சுத்தலாம். இல்லைன்னா வெறும் பைரவாயே நமக அப்படிங்கிற மந்திரம் மட்டும் சொல்லி சுத்திட்டு வரணும். அதனால அதுவும் பழமையான கோயில போய் நம்ம வந்து அந்த தரிசனம் செஞ்சுட்டு வரும்போது அந்த அபிஷேகம் ஆராதனை போன்றவற்றை நம்ம பார்த்துட்டு வரும்போது சகல விதமான நன்மை நடக்குது. அன்னைக்கு கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு தான தர்மம் செய்யும் போது இன்னும் கொஞ்சம் சிறப்படையும். அப்ப வீட்டுல வழிபாடு செய்யலாமா இதே மாதிரி அப்படின்னு நடக்கும்போது இந்த பைரவருக்கு ஒரு 5 தீபம் ஏத்தி நல்லெண்ணெய் தீபம் ஏத்தணும், ஏத்தி வழிபாடு செய்யலாம். சில பேருடைய கருத்து மிளகு தீபம் ஏத்தணும், வெண்கடுகு தீபம் ஏத்தணும். அதெல்லாம் வந்து வெண்கடுகு தீபம், மிளகு தீபம், செவரளியில தீபம், பூசணிக்காய் தீபம் எல்லாமே ஆலயத்துல தான் செய்யணும், வீட்டுல செய்யக்கூடாது. ஆனா வீட்டுல வந்து கண்டிப்பாக நம்ம செய்ய வேண்டியது தீபம் ஏத்தி அர்ச்சனை செய்து கொள்ளலாம். உங்களுக்கு மந்திரம் தெரிஞ்ச அஷ்டோத்திரம் 108 அஷ்டோத்திரம் 108 போற்றி, இல்லைன்னா வெறும் பைரவாய நமஹ அப்படிங்கிற மந்திரம் மட்டும் சொல்லி 108 முறை ஓம் கால பைரவாய நமஹ அப்படிங்கிற மந்திரம் சொல்லி அந்த சிகப்பு அரளி பூவால அர்ச்சனை செஞ்சுட்டு வரும்போது நல்ல பலன் கொடுக்கும். சிகப்பு மலர் சுட்டி வழிபாடு செய்யறது அதனாலதான். அதனால இந்த கால பைரவர் மிளகு வடை செஞ்சு வழிபாடு செய்யலாம். அன்னைக்கு மிளகுனால செஞ்ச வடை, தயிர் சாதம் போன்றவற்றை பைரவருக்கு நெய்வேத்தியம் படைச்சு வடமாலை சாத்தி வழிபாடு செய்யும்போது கூடுதல் பலன் கிடைக்கும். அதனால இந்த பைரவ மந்திரம் சொல்லும்போது இந்த கூடுதல் பலன் கிடைக்கும்னா வடமாலை சாத்தி வழிபாடு செய்யும்போது நல்லா கிடைக்கும். அதே மாதிரி நான் ஆலயத்துக்கு போனா நல்லா பழங்கள்லாம் வச்சு அர்ச்சனை செய்யும் போது நம்மளுக்கு நிறைய சந்தோஷத்தை கொடுக்கும். அதனால நம்மளுக்கு என்ன கிடைக்குது, வழிபாடு செய்யறதுனால நம்மளுக்கு என்னென்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, முதல்ல கர்ம வினை நீங்குது. அதாவது கர்ம வினை அழிஞ்சு போகும், துன்பங்கள் கஷ்டங்கள் நீங்குது, கடன் தொல்லை தீரும், வேலை வாய்ப்பு கிடைக்கும், திருமணம் ஆகாதவருக்கு திருமணம் நடக்கும், வறுமை நீங்கி லாபத்தை உண்டாகும், சகல ஐஸ்வர்யம் கொடுக்கும். அதனாலதான் சகல ஐஸ்வர்யம் கொடுக்கறது தான் சொர்ணாகர்ஷண பைரவர் சொல்றோம். அப்ப ஐஸ்வர்யம் கொடுக்கக்கூடியவர் அந்த பைரவரே. அதனால சகல ஐஸ்வர்யம் கொடுக்கக்கூடியவர்னால அந்த பைரவரை போய் வழிபாடு செஞ்சுட்டு வரும்போது அந்த நம்மளுக்கு நல்ல ஐஸ்வர்யம் கொடுக்கும். முதல்ல நம்ம வந்து வறுமை நீங்கணும், தன பிராப்தம் உண்டாகணும். தனம் இல்லைன்னா எதுவுமே இல்லை. அப்போ பொருள் செல்வம் வேணும். அப்ப நம்மளுக்கு கர்மா வந்து அங்க வந்து தடுக்கும். பொருள் வாய்ப்பு இருந்தாலும், பணம் சம்பாதிக்கிற வாய்ப்பு இருந்தாலும் அதை அடைய விடாம தடுத்துக்கிட்டே இருக்கும். அதனால இந்த பைரவர் போய் வழிபாடு செய்யும்போது தடைகள் அனைத்தும் நிவர்த்தி பண்ணி நம்மளுக்கு சுபிட்சத்தை கொடுக்கும். அதனால இதெல்லாம் வந்து உண்டாகும் தேய்பிறை அஷ்டமி. அதனாலதான் அந்த வழிபாடு இந்த குடும்ப பிரச்சனை நிவர்த்தி ஆகணும், கடன் தொல்லை தீங்கணும், செல்வம் பெருகணும், ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சனி தோஷம், ராகு கேது தோஷம் நிவர்த்தி ஆகணும் அப்படிங்களாம் சொல்லி நம்ம வழிபாடு செய்யணும். அந்த மாதிரி வழிபாடு செய்யும்போது சனியுடைய தொல்லை முதல்ல நிவர்த்தி ஆகும். ஏன்னா கால பைரவர் தான் சனி பகவானுடைய குருநாதர். அதனால சனிக்கிழமை தோறும் கால பைரவருக்கும் சனி பகவானுக்கு போய் அர்ச்சனை செஞ்சு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும்போது சனி தோஷம் நிவர்த்தி ஆகும், கொஞ்சம் பரிகாரமாக அமையும். அதனால இந்த கால பைரவர் சனிக்கிழமை போய் செய்யும்போது இன்னும் சிறப்பாக இருக்கும். அன்னைக்கு இந்த சனி பகவானுக்கும் இந்த கால பைரவருக்கும் ஏதேனும் ஒரு நெய்வேத்தியம் செஞ்சு படைக்கும் போது இன்னும் நல்லா உண்டாகும். இதனால நம்மளுக்கு அந்த மாதிரி சனி பகவானால ராகு கேது தோஷம் நிவர்த்தி அடையும் போது மனக்குழப்பம் நிவர்த்தி ஆகும், தடைகள் விலகும், தீராத வறுமை நீங்கும், கல்வி மேம்படும், அதெல்லாம் வந்து படிப்பெல்லாம் நல்லா உண்டாகும், பிறவி பயனடையும். அதாவது பிறவினால ஏற்படக்கூடிய பாவம் சொல்லும், எல்லாமே செய்யறாங்க எதுவுமே கை கொடலைங்கிறது பாவத்தால ஏற்படக்கூடிய அதெல்லாம் கர்மவினால ஏற்படக்கூடிய தன்மை நிவர்த்தி ஆகும். அதனால எந்த கோயில பைரவருக்கு அபிஷேகம் நடக்குதோ அந்த இடத்துல போய் நம்ம வந்து அந்த பைரவரை போய் தரிசனம் செய்யணும். அபிஷேகத்துல நம்ம முடிஞ்ச அளவு கலந்து கொள்ளணும். நம்மளால முடிஞ்சது அபிஷேகத்துக்கு ஏதேனும் ஒரு பொருள் கொடுக்கணும். அது கேட்டு நீங்க செஞ்சுக்கலாம். அதே அந்த கோயில அர்ச்சகர்கிட்ட கேட்டு என்ன வாங்கி கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிறது கேட்டு அந்த விளக்கத்தை கேட்டு உங்களால உங்க குடும்ப பிரச்சனைக்கு என்னவோ அந்த பொருள் வாங்கி கொடுங்க. அந்த அபிஷேகனால உங்களுக்கு நன்மை நடக்கும். அதே மாதிரி நெய்வேத்தியம் கேட்டு செய்யுங்க. நெய்வேத்தியம் நிறைய இருக்குது. காரமான நெய்வேத்தியம் சொல்லும் அதுக்கு பேர். இனிப்பான நெய்வேத்தியங்களோட காரமான நெய்வேத்தியம் அவருக்கு அதிகமாக பிடிக்கக்கூடியது. அதனால உக்ரம் சொல்றது பேர். அதனால மிளகு வடை, மிளகு சாதம், புளி சாதம், தயிர் சாதம், கல்கண்டு சாதம் போன்றவற்றை படைச்சு வழிபாடு செய்யலாம்.
அதனால சுமைகள், கடன் சுமையெல்லாம் நிவர்த்தி பண்றதுக்கு இதெல்லாம் உண்டான வழிகள் வந்து நம்மளுக்கு கிடைச்சிடும். அதனால லட்சுமி கடம் உண்டாகணும். அப்ப லட்சுமி கடாட்சம் உண்டாகணும், சொர்ணாகர்ஷண பைரவரை வழிபடணும். அதுவும் என்னன்னா 100க்கு 100% நம்பிக்கையோடு போய் வழிபாடு செய்யணும். நம்பிக்கை இல்லாத வழிபாடு என்னைக்கும் பலன் கொடுக்கறது இல்லை. அவன் சொல்றான், இவன் சொல்றான், அவனுக்கு அது நடந்தது எனக்கு நடக்கலைங்கிறதுலாம் உங்களுடைய கர்மாவுடைய, உங்களுடைய சாபத்தினுடைய, உங்களுடைய தோஷத்தினுடைய அமைப்பே. ஆகவே அவனுக்கு நடந்தது எனக்கு நடக்கலன்னு நினைக்கிறது, அது அவர் போய் வழிபாடு செய்யறாரு, நான் போய் வழிபாடு செஞ்சு எனக்கு கிடைச்சிடும்னு நினைக்கிறேன், அதுவும் தவறு. உங்க மனசார நீங்க போய் வழிபாடு செய்யும்போது அந்த தெய்வம் ஏத்துக்கும். ஏன்னா நம்மளுக்கு ஒளி தோற்றத்தை நம்ம பார்த்து பழகிட்டோம், உள் தோற்றத்தை பார்க்கக்கூடியவர் தான் இறைவன். அதனாலதான் இறைவனை போய் வழிபாடு செய்யணும். அதனால ஜாதகத்துல இருக்கக்கூடிய சனி தோஷம், ராகு கேது தோஷம் போன்றவற்றை கிரக தோஷம் பரிகாரமாக அமைகிறது. அதனால வாழ்க்கையில இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் நிவர்த்தி ஆகுது, வாழ்க்கையில மேம்படுது, முன்னேற்றம் ஏற்படுது, மனக்குழப்பம் தீருது, அதாவது தம்பதிகளுடைய ஒற்றுமை உண்டாகுது, கல்வி மேன்மைப்படுது, முன்னேற்றம் கண்டிப்பாக உண்டாகுது, பாவங்கள் நீங்குது. நாள்தோறும் செய்தவற்றை நல்லுறக்கம் கொள்வதும் மின் கணித்துக் கொள்ளணும் என்று சொல்லக்கூடிய தன்மைங்கிறதுனால தினசரி செஞ்ச பாவம் கூட நிவர்த்தி ஆகும். பைரவரை வழிபாடு செய்யும் போது முன்ஜென்ம பாவம் நிவர்த்தி ஆகும். அதெல்லாம் நம்மளுக்கு வந்து எந்த வகையில எந்த முறையில நம்ம வழிபாடு செய்யணுமோ அதை தகுந்தபடி கொடுக்கும். அதனால தேய்பிறை அஷ்டமி தோறும் பைரவர் ஆலயத்துக்கு போய் சிவ ஆலயத்துல போய் வழிபாடு செய்ய தவறாதீங்க. கண்டிப்பா தவறாம செஞ்சிருவாங்க. சந்திரனால் ஏற்படக்கூடிய தோஷமா இருந்தாலும் நிவர்த்தி ஆகும். சங்கதிகள் சொல்லுவோம், சந்ததிகள் அப்படிங்கும்போது வாரிசுதாரர்களுக்கு அது கூட நன்மை உண்டாகும். நம்ம போய் வழிபாடு செய்யும்போது வாரிசுதாரர்களோட நன்மை உண்டாகும். அதனால சிவாலயத்துல போய் சந்தி நேரத்துல போய் வழிபாடு செய்யணும். அதாவது மாலை பொழுது போய் அந்த பைரவருக்கு தேய்பிறை அஷ்டமித்தோடு வழிபாடு செய்யலாம். வெள்ளிக்கிழமை செய்யலாம். சனிக்கிழமை முக்கியமா ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்ட சனி, ராகு கேது ஜாதகத்துல தோஷம், ராகு திசை நடக்குது, கேது திசை நடக்குது, ராகு புத்தி நடக்குது, கேது புத்தி நடக்குது, ஏழரை சனி நடக்குது, இந்த மாதிரி உபாத்தை இருக்கிறவங்க இந்த பைரவர் சனிக்கிழமை தோறும் போய் வழிபாடு செய்யும் போதும், செவ்வாய்க்கிழமை போய் செவ்வரளி பூ வச்சு அர்ச்சனை செய்யும் போது கேதுனால ஏற்படக்கூடிய தோஷம் நிவர்த்தி ஆகும். அன்றைய தினம் உங்களால முடிஞ்சதுக்கு பிராமணருக்கு ஏதேனும் ஒரு அன்னதானம் மாதிரி ஏதாவது வாங்கி கொடுங்க. அது பிராமண போதனை சிறந்தது தேய்பிறை அஷ்டமிக்கு. அதனால அந்த முன்னோர்களுடைய பிராய்ச்சித்தம் கூட அன்னைக்கு தினம் தான் செய்யணும். அதாவது விட்டு போன கர்மா நம்ம எப்படி அதை வந்து மறுபடியும் அதை கையாளுறது அப்படின்னு வரும்போது தேய்பிறை அஷ்டமியில உங்க முன்னோர்கள் நினைச்சு தர்ப்பணம்லாம் செய்யும் போது அந்த பைரவருடைய அனுகிரகத்தால், சூரியனுடைய கடாட்சத்தால் கண்டிப்பாக அந்த சூரியன் சாட்சியாக இருந்து நம்ம செய்யும் போது முன்னோருடைய சாபமும் முன்னோருடைய தோஷம் நிவர்த்தி ஆகும். இதுக்கு ராமேஸ்வரம், திருப்புல்லானி, காசி, கயா போன்ற இடத்துல போய் பரிகாரம் செஞ்சுட்டு வரும்போது கொஞ்சம் உங்களுக்கு முன்னோர்களுடைய சாபத்திலிருந்து விடுதலை கிடைக்கும். அதனால பைரவர் படம் வச்சு வீட்டுல கூட பூஜை செஞ்சுட்டு வரும்போது இதெல்லாம் வந்து நடக்கும். அதே மாதிரி உங்க முன்னோர்கள் வழிபாடு செய்யறது நீங்க வந்து தவறாம செய்யணும். கண்டிப்பாக சூரிய அஸ்தமன நேரம் போய் பூஜை செய்யணும். சூரிய வழிபாடு செய்யணும். காலையில மாலையில சூரிய அஸ்தமிக்கிற நேரம் பைரவர் போய் வழிபாடு செய்யும் போது பூஜை செஞ்சுட்டு வரும்போது நல்லா இருக்கும். அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்துல அது போய் பூஜை செஞ்சுட்டு வரும்போது பைரவருக்கு இன்னும் சிறப்பு வாய்ந்ததாகவே அமையும். அதனால அதாவது சொல்லுவோம், பாலடைந்து சிவன் கோயில போய் பூஜை செய், உனக்கு எல்லாமே நடக்கும் அப்படின்னு சொல்லுவோம். அது வந்து இடைக்காட்டு சித்தருடைய கதை நிறைய இருக்கிறதுக்கு அதுக்கு இன்னொரு சந்தர்ப்பத்துல பார்க்கலாம். அதனால அந்த பைரவர் போய் வழிபாடு செஞ்சுட்டு போது அந்த தேய்பிறை அஷ்டமியில உங்களுக்கு சகல விதமான நன்மைகள் உண்டாகுது. அதனால தீபம் ஏத்தி வழிபாடு செய்யலாம். நெய் தீபம் ஏற்றுக்கலாம், நல்லெண்ணெய் தீபம் ஏத்தலாம், செவரளி பூ சாத்தலாம், சிகப்பு மலர் சாத்தலாம், மிளகு வடை சாத்தலாம், மிளகு தீபம் ஏத்தலாம், எல்லாமே செய்யலாம். ஆனா மிளகு சாதம் கூட படைக்கலாம், தயிர் சாதம் இதெல்லாம். ஆனா கண்டிப்பாக அந்த மாதிரி வழிபாடு செஞ்சுட்டு வரும்போது உங்களுக்கு வாழ்க்கையில மேலோங்கி நிற்கும். கண்டிப்பாக காயத்ரி மந்திரம் சொல்லிட்டே வாங்க. ஏற்கனவே சொல்லியிருக்கேன், தீஷ்ணதம் சட்ராய் வித்மி கஷேத்திர பாலகாய திமி தன்னோ பைரவ பிரஜிதேதுங்கிற மந்திரம் தொடர்ச்சியாக சொல்லிட்டே நீங்க அந்த பூஜை செஞ்சுட்டே வர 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 உங்களுடைய கர்மா வினை வந்து போக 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 தானாவே குறைஞ்சிரும். அதனால இதெல்லாம் கோயில போய் தான் செய்யணுமா அப்படின்னா வீட்டையும் செஞ்சுக்கலாம். வீட்டுல செய்யக்கூடிய முறை ஆலயத்துல செய்யக்கூடிய முறை வேற. அதனால ஆலயத்துல எல்லாமே செஞ்சுக்கலாம். அதே மாதிரி தீபம், பஞ்ச தீபம் கூட ஏத்திக்கலாம். அங்க ஆலயத்துல போய் இழுப்பெண்ணெய், விளக்கெண்ணெய், தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், பசுெண்ணெய் ஆகிய 5 எண்ணெய் கலந்து பஞ்ச தீபமா ஏற்றி வழிபாடு செய்யலாம். அதே மாதிரி கலப்படமான எண்ணெய்ங்கிறது நம்ம கடையில வாங்க, நம்மளா வாங்கி தனித்தனியா வாங்கி நம்ம வந்து கலந்து தான் நம்ம செய்யணும். அதனால இதெல்லாம் வந்து நம்ம கண்டிப்பாக அந்த பஞ்ச தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும்போது நல்லா இருக்கும். செகப்பு திரியால ஒரு பஞ்சத்திரி, சிகப்பு திரி எல்லாம் விற்குது. சிகப்பு திரியால நம்ம வந்து தீபம் ஏத்தலாம். இல்லைன்னா ஒரு இளம் பஞ்சு வச்சு அது சிகப்பு கலர்ல குங்குமத்துல முக்கி நல்லா காய வச்சு தீபம் ஏத்திட்டு வழிபாடு செய்யலாம். அதனால இதெல்லாம் வந்து நம்மளுக்கு நன்மை கொடுக்கும். மஞ்சள் திரி கூட விற்குது. அந்த மஞ்சள்ங்கிறது குரு தோஷம்லாம் நிவர்த்தி ஆகும், தெய்வ சாபம் இருந்தால் நிவர்த்தி ஆகும். அதனால எத்தனை வகையான குறைபாடுகள் இருந்தாலும் இந்த தேய்பிறை அஷ்டமி பைரவர் வழிபாடு அழியா புகழ் கிடைக்கும். என்ன செய்யறது? அழியா புகழ். எந்த விதமான கர்மா வினையாக இருந்தாலும் குறைக்கக்கூடிய தன்மை உண்டாக. 108 முறை அந்த மந்திரம் சொல்லி 54 பைரவர் வழிபாடு செய்யும் போதும் 64 வகையான பைரவர் இருக்குது, அத்தனை வழிபாடு செய்யும் போதும் நல்ல வகையான பலன் கிடைக்கும். அதனால அனைத்து விதமான கர்மா வினையிலிருந்து விடுபட்டு சகல சௌபாகியம் பெற்று வாழ்வாங்க வாழணும்னு சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். ஜெய்பாலா, ஜெய்பாலா, ஜெய்பாலா. நன்றி, வணக்கம்.